Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts and Science Colleges Admission 2024க்காக tngasa.in application portal மூலமாக தான் ஆன்லைன் அப்ளிகேஷன் போடணும். எல்லாமே போட்டுட்ருக்கீங்க. எக்கச்சக்கமான டிமாண்ட் இருக்குன்னு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன் போய் சேர்ந்துருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து இன்னும் ஸ்டூடெண்ட்ஸுடைய ரிக்வஸ்ட்னால அந்த அட்மிஷன் ஷெட்யூல் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எப்போ இந்த அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் உட்பட சில விஷயங்கள் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத வந்து கம்பேரிசனோட பழைய ஷெட்யூலில் என்ன டேட் இருந்தது, இப்போ புதுசாக ரிவைஸ் பண்ண ஷெட்யூலில் என்ன டேட் அப்படிங்கிறது எல்லாம் வந்து நான் உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஷெட்யூலினுடைய ப்ரூஃபோடு இப்போ நான் காமிக்கிறேன். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒரு எவ்வளோ நாள் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கிறது இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். இன்னும் அப்ளை பண்ணாதவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கலாம். அதனால வந்து இப்போ நான் வந்து அதை கம்பேரிசன் சொல்கிறேன். ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எஜுகேஷன் கண்டென்ட் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கேன். பர்டிகுலராக இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்க வீடியோ சீரிஸ் எல்லாமே TNGASA admission சம்பந்தமாக, அது UG 2024க்காக. இப்போ வந்து நான் அந்த ஷெட்யூலை சொல்கிறேன், ஓகேவா? இப்போ ஷெட்யூல் வந்து முதல்ல பழைய ஷெட்யூல் காமிக்கிறேன். கல்லூரி கல்வி இயக்ககம் சென்னை, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை மாணவர் சேர்க்கை, அதாவது UG admission 2024-25 விண்ணப்பம் பதிவு செய்ய துவக்க நாள் 6/5. அது அதே தான், ஓகேவா? அதான் அன்னைக்கு தான் ரிசல்ட் வந்தது இல்லையா, +2 ரிசல்ட்டு அன்னைக்கு தான் அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து tngasa.in வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ அப்ளிகேஷன் பதிவு செய்ய இறுதி நாள் தான் மாற்றிட்டாங்க, ஓகேவா? அப்ளிகேஷன் போடுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து 20/5/2024, அதாவது நேற்று இருந்தது. ஸோ அதனால நேற்று வந்து நான் வீடியோ போடலாம்னு நினச்சிருந்தேன். ஆனால் ரிவைஸ் ஆனதுனால ஸோ ரிவைஸ் வீடியோ வச்சு நம்ம போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ இப்போ நான் கொடுக்குறேன். ஸோ 20/5/2024 லாஸ்ட் டேட்டாக இருந்தது. அது வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ரிவைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கா, ஸோ சேம் கண்டென்ட் தான். ஸோ விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள் 24/5/24. இனி நீங்கள் பழைய டேட்டை வந்து TNGASA website போனாலும் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ அதனால தான் நான் வந்து ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய பழைய ஷெட்யூல் உங்களுக்கு கம்பேர் பண்ணி சொல்கிறேன். ஸோ விண்ணப்பம் பதிவு செய்ய இறுதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா 24/5/2024. இப்போ அதே மாதிரி வந்து ஓல்டு டேட்டு எடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் இங்கே வரேன். மாணவர்களின் தரவரிசை பட்டியல் கல்லூரிகளுக்கு அனுப்பப்படும் நாள். இப்போ பழைய ஷெட்யூல் படி 20/5/2024 லாஸ்ட் டேட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து 24ஆம் தேதி ஒரு 4 டேஸ்க்கு அப்புறம் கவர்மெண்ட்டே வந்து காலேஜ் வைஸ் ரேங்க் லிஸ்ட் போட்டுருவாங்க. நீங்கள் வந்து 164 காலேஜ் இருக்குன்னு சொன்னேன். அதில் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த காலேஜுக்கெல்லாம் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு அது சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு கோர்ஸுக்குமே ரேங்க் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வந்து கவர்மெண்ட் வந்து காலேஜுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்படி அனுப்பக்கூடிய தரவரிசை பட்டியலில் ரேங்க் லிஸ்ட் அனுப்பக்கூடிய நாள் வந்து 24/5/2024 பழைய ஷெட்யூல் படி. ஓகேவா? இப்போ புது ஷெட்யூல் என்ன அப்படின்னா 27/5/2024. ஸோ வந்து 20ஆம் தேதி லாஸ்ட் டேட்டாக இருந்தது, 24க்கு போயிடுச்சு. ஸோ 21, 22, 23, 24 4 நாள் எக்ஸ்ட்ரா டேட் கிடைச்சிருக்கு. கோல்டன் சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க அப்ளை பண்ணாதவங்க. அதே மாதிரி வந்து இந்த வீடியோ இறுதியில் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க, எண்ட் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். ஸோ லாஸ்ட் டேட் வந்து ரேங்க் லிஸ்ட் காலேஜுக்கு வர்றது 24/5 இருந்தது, இது 27/5/2024 மாற்றிட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா சிறப்பு ஒதுக்கீடு, அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினர், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை வீரர்களுடைய பசங்க பொண்ணுங்க, இவங்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு மூலமாக அட்மிஷன் அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு நடக்கும். அது 28/5/2024 30/5/2024 வரைக்கும் நடக்கிறதாக இருந்தது பழைய ஷெட்யூல் படி. புதிய ஷெட்யூலும் அதே தான். ஸோ என்ன மாற்றிருக்காங்க, பழைய ஷெட்யூல் படியே தான் சிறப்பு ஒதுக்கீடு கலந்தாய்வு நடக்கும். அடுத்து வந்து முதல் பொது கலந்தாய்வும் வந்து 10/6/2024 புதுசுப்படி, பழசும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். ஓகேவா? பாருங்க, 10/6லேருந்து 15/6 வரைக்கும். ஸோ மற்றது எதுவுமே மாறல. செகண்ட் கவுன்சிலிங் டேட்டு 24/6/2024 to 29/6/2024 தான். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு காலேஜ் ஓப்பன் டேட் வந்து 3/7/2024. புது ஷெட்யூல் படியும் இதெல்லாமே அதே 10/6/16லேருந்து 15/6 வரைக்கும், 24/6லேருந்து 29/6 வரைக்கும் செகண்ட் கவுன்சிலிங் டேட்டு. அப்புறம் வந்து காலேஜ் ஓப்பன் பண்ணுறது டேட் வந்து ஃபர்ஸ்ட் இயருக்கு 3/7/2024. ஸோ இது எதுவுமே மாறல. ஸோ லாஸ்ட் டேட்டு மாறினதுனால உங்களுக்கு வந்து ரேங்க் லிஸ்ட் காலேஜுக்கு அனுப்புகிற டேட்டும் மட்டும்தான் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ நமக்கு வேணும். ஓகேவா? கவுன்சிலிங் டேட்டு மாறுச்சுன்னா அது பின்னாடி தான், அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் தானே we are eligible to attend the college counselling and get the admission. அதனால நம்ம எலிஜிபிலிட்டி அப்ளிகேஷன் போடுறது தான். ஸோ அப்ளிகேஷன் போகிறதுக்காக லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணது தான் இன்னைக்கு ஒரு கோல்டன் நியூஸே. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு ரேங்க் லிஸ்ட் டேட் வந்துடும். நம்ம அப்ளிகேஷன் டேட்டை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னும் யார் அப்ளிகேஷன் போடணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் அந்த வீடியோ மிடில் சொன்னேன் இல்லையா, ஒரு நல்ல ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் தப்பு பண்ணிட்டோம், நிறைய இடத்துல மிஸ்டேக் இருக்கு, நேம்லயே மிஸ்டேக் இருக்கு, இனிஷியல் தப்பா போட்டேன், டேட் ஆஃப் பர்த் தப்பா போட்டேன், அதாவது 10th இமிக்ஸ் நம்பர் போடுறதுக்கு பதிலாக 12th EMIS number போடுறதுக்கு பதிலாக 10th இது போட்டுட்டேன், காலை மாற்றி போட்டுட்டேன், பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் தப்பா எழுதிட்டேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இதுல எதுவுமே வந்து ப்ராப்ளம் இல்லை. முக்கியமா எது தப்பு இருக்கக்கூடாது அப்படின்னா கம்யூனிட்டி கரெக்டாக நோட் எழுதியிருக்கணும். ஓகேவா? பிசினா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, எஸ்டிஏ, அப்புறம் வந்து பிசி, பிசிடபிள்யூ, பிசிஎம், பேக்வேர்டு முஸ்லீம், இவங்க எல்லா கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்யூனிட்டி வந்து கரெக்டாக கொடுத்துருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நம்பர் கரெக்டாக கொடுங்க, அதாவது கம்யூனிட்டி விஷயம். இன்னொன்று வந்து உங்கள் மார்க். ஸோ உங்கள் மார்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்ட் பண்ண முடியாது இல்லையா, சப்மிட் பண்ணியிருந்தா. ஸோ மார்க் வந்து அப்போ எப்படி கரெக்ட் பண்ணலாங்கிறது இப்போ நான் சொல்கிறேன். ஸோ மார்க்கையும் நல்லா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் வந்து கம்யூனிட்டி, இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் டேட் ஆஃப் பர்த். ஏன்னா ஒரே ரேங்க்ல ரெண்டு பேர் வந்தாங்கன்னா யார் அந்த டேட் ஆஃப் பர்த் படி சீனியராக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் வரும். அவங்களுக்கு மற்ற இன்னொருத்தருக்கு அடுத்தது தான் வரும். அதனால டேட் ஆஃப் பர்த். இந்த மூணு விஷயம். வேற ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா, இமிஸ் நம்பர்ல மிஸ்டேக்கு அப்படி இப்படின்னு எது இருந்தாலும் கவலையே படாதீங்க. அது அட்மிஷன் டைம்ல பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? ஏன்னா நம்ம காலேஜுக்கு என்ன கொடுக்க போறோம்? டிசி கொடுக்க போறோம். TC xerox, TC admission counselling டைம்ல டிசி அதுலேயும் இஎம்ஐஎஸ் நம்பர் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மூணு தப்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் இப்போ இந்த மூணுலேயே ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் இப்போ ஏற்கனவே சப்மிட் பண்ண அப்ளிகேஷனில் மிஸ்டேக் பண்ண முடியாது, கரெக்ட் பண்ண முடியாது. அதனால மிஸ் பண்ண மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ண முடியாது. அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா இன்னொரு யூசர் நேமும் பாஸ்வேர்டும் வச்சு இன்னொரு நியூ அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிடுங்க. ஓகேவா? தப்பு இல்லை. டபுளிங் ஆனாலும் பிரச்சனை இல்லை, காலேஜ் சாய்ஸ் மாறினாலும் பிரச்சனை இல்லை. அதில் கொடுத்த அதே காலேஜ் சாய்ஸ், கோர்ஸ் சாய்ஸ் எல்லாம் அதே சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துருந்தாலும் தப்பு இல்லை. நீங்கள் வந்து இன்னொரு அப்ளிகேஷன் கொடுத்துருங்க. அப்ளிகேஷன் நம்பர் மாறும் இல்லையா, அந்த அப்ளிகேஷன் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஓகேவா? இதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொன்று கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். ஏன்னா ரெண்டு அப்ளிகேஷன் போகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதில் ஏதாவது ஒன்று ரிஜெக்ட் ஆயிரும், நம்ம தவறாக இருந்தது ரிஜெக்ட் ஆயிரும். அடுத்தது நமக்கு ஏன்னா லாஸ்ட் டேட்டுக்குள்ளே சப்மிட் பண்ணால் போதும். லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் தான் சப்மிட் பண்ண முடியாது. இந்த முக்கியமான விஷயத்துல மிஸ்டேக் பண்ணியிருந்தோம்னா நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு டேட்டும் ஷெட்யூலில் கொடுக்கல இல்லையா, புரியுது இல்லையா? கரெக்ட் பண்றது டேட் ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டேட்டுக்குள்ள தப்பா இருக்கிறவங்க கரெக்ட் பண்ணிக்கிங்கன்னு சொன்னா நம்ம அதில் பண்ணிக்கலாம். ஆனா முக்கியமான விஷயத்துல வந்து நீங்க நான் முதலே சொன்ன மாதிரி இமிஸ் நம்பர்ல பர்மனன்ட் ரிஜிஸ்டர் நம்பர் போறதுல தப்பு அப்படி ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பே வராது. அப்ப இதுதான் டேட் ஆஃப் பர்த்து, மார்க்கு, உங்க கம்யூனிட்டி, இந்த மூணுல மிஸ்டேக் வரக்கூடாது. இந்த மூணுல மிஸ்டேக் பண்ணியிருந்தவங்களா இருந்தா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா நீங்க இன்னொரு அப்ளிகேஷன் போடுங்க. வேற ஒரு யூசர் ஐடி, அதாவது வேற ஒரு இமெயில் ஐடி கிரியேட், ஜிமெயில்ல கிரியேட் பண்ணி அந்த இமெயில் ஐடியை கொடுங்க. அதே மாதிரி ஃபோன் நம்பரு வந்து நீங்க அந்த நம்பர் தான் அதே கொடுத்துக்கலாம். அதே நேரத்தில் பாஸ்வேர்டை மாத்திருங்க. ஓகேவா? ஸோ யூசர் நேம் கண்டிப்பாக வேற இருக்கணும். வேற ஒரு இமெயில் ஐடி மூலமாக கொடுங்க, அப்போதான் ரிஜிஸ்டர் ஆகும். இல்லைன்னா நீங்கள் அதே இமெயில் ஐடி வந்து யூசர் நேமாக கொடுத்து பாஸ்வேர்டை வந்து யூசர் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகாது. பழைய அப்ளிகேஷன் தான் அருமையான விஷயம், இதை வந்து பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் இப்போ இந்த வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நான் தம்ப்நெயிலில் சொல்லலை, ரிவைஸ்ட் அட்மிஷன் ஷெட்யூலில் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த க்ளூ, இந்த ஒரு பாயிண்ட்டையும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாராவது அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இது மாதிரி.